காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று நாற்பத்தி ஆறு படை வகைகள் ரதகஜ துரக பதாதி என்று சைன்யத்தில் நாலு வகை இப்படி படையானது நாலு அங்கம் கொண்டதாய் இருப்பதால்தான் சதுரங்க சைன்யம் என்பது விளையாட்டுகளில் ஒன்றுக்கும் சதுரங்கம் என்று பெயர் இருக்கிறது சொக்கட்டான் செஸ் என்பதெல்லாம் அதுதான் இதிலும் வகை படை மாதிரியே காய்களை வைத்துக்கொண்டு கொண்டு அவற்றை இந்த ரீதியில்தான் நகர்த்தலாம் என்று விளையாட்டு போவதால் சதுரங்கம் என்று பெயர் ஏற்பட்டிருக்கிறது ரதகஜ துரக பதாதி என்பதில் ரதம் தேர் தேர்ப்படை கஜம் யானைப்படை துரகம் குதிரைப்படை பதாதி காலாட்படை ரதத்தில் இருப்பவன் ரதத்தில் இருப்பவனோடு இப்படியே ஒவ்வொரு வித படையிலும் இருப்பவன் அதையே சேர்ந்த எதிராளியோடு தான் யுத்தம் பண்ண வேண்டும் என்று விதி இந்த நாளில் ஆர்மிக்கு டிவிஷன் என்று பிரிவு இருக்கிற மாதிரி அந்த நாளிலும் கணக்கு இருந்தது இத்தனை அக்ஷௌஹினி கொண்ட சேனை என்பார்கள் ஒரு அக்ஷௌஹினி என்றால் நால்வகை படையிலும் எத்தனை எத்தனை இருக்கணும் என்று கணக்கு உண்டு மகாவீரர்கள்தான் ரதத்தில் இருந்து கொண்டு யுத்தம் செய்வார்கள் இப்படிப்பட்டவர்களில் ஒருத்தனாகவே இருந்து கொண்டு பதினாயிரம் பேரோடு யுத்தம் பண்ணும் திறமை பெற்றவனே மகாரதன் எனப்படுபவன் இந்த விஷயங்கள் மகாபாரதத்தில் நிறைய வரும் யுத்த பூமியில் சைன்யத்தை அணிவகுத்து நிறுத்துகிறதில் பலவித டிசைன்களின்படி செய்வார்கள் இவற்றுக்கு வியூகம் என்று பெயர் கருட வியூகம் பத்ம வியூகம் என்றெல்லாம் கருடன் பத்மம் மாதிரியான ரூபம் வரும்படி சைன்யத்தை அமைத்திருப்பார்கள் உள்ளே போக போக ரொம்ப சிக்கலான அமைப்பாக இருக்கும் இந்த மர்மங்களை நன்றாக தெரிந்து கொண்டவன் தான் இந்த வியூகங்களை பிளந்து கொண்டு உள்ளே போய் யுத்தம் பண்ணி ஜெயசாலியாக திரும்ப முடியும் அபிமன்யு கிருஷ்ண பரமாத்மாவிடமிருந்து பத்ம வியூகத்துக்குள்ளே பிரவேசிக்கிற முறையை மட்டும் தெரிந்து கொண்டு அதிலிருந்து எப்படி திரும்புகிறது என்று தெரிந்து கொள்ளாமலே கௌரவ சைன்யத்துக்குள் போய்த்தான் சத்ருக்களிடம் ஜீவனை இழந்தான் என்று பாரதத்தில் இருக்கிறது நால்வகை படை தவிரவும் கடற்படையும் கடல் யுத்த முறைகளும் உண்டு இது நேவி ஏர் ஃபோர்ஸ் என்கிற விமானப்படை தான் நவீன காலத்தை சேர்ந்தது விமானங்கள் முற்காலங்களில் அபூர்வமாக தெய்வீக புருஷர்களாலும் அசுரர்களாலும் மட்டுமே உபயோகப்பட்டு வந்தன திரிபுராசுரர்கள் ஒரு மாதிரி விமானப்படையெடுப்பு செய்தவர்கள்தான்